உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் ஐநூறுக்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் பதினைந்து வரை இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
தேனூர் அருகே கட்டப்புலி நகர் பகுதியில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீடுகளை தொகுதி எம்எல்ஏ இல்லாமல் பார்வையிட்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் எம்பியும் தாமதமாக வந்ததால் கண்டுகொள்ளாத நிலை. தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்லத் திட்டத்தில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே தேனூர் ஊராட்சிக்குட்பட்ட கட்டப்புளி நகர் கிராமத்தில் ஆறு புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தேனூர் கிராம மக்கள் நூற்று பத்தொன்பது, வீடில்லாத வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் நூற்று பதினேழு, மாற்றுத்திறனாளிகள் நூற்று இருபத்தெட்டு, திருநங்கைகள் முப்பத்தேழு பேர் என நானூற்று ஒன்று பேருக்கு அரசு செலவிலேயே மூன்று லட்சத்து ஐம்பத்திரண்டு ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் முன்னூற்று அறுபது சதுர அடியில் கழிப்பறை வசதியுடன் கூடிய வீடு கட்டும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதற்கட்டமாக நூற்று தொண்ணூற்றைந்து பேருக்கு வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. மீதமுள்ள இருநூற்று ஆறு பேருக்கு வரும் ஜனவரி மாதத்திற்குள் வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. முற்றுப்புள்ளி. இந்த நிலையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆய்வு பணிகள் கட்சி நிர்வாகிகளை சந்திக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக விருதுநகர் மற்றும் மதுரை நிகழ்வுகளில் பங்கேற்று. இன்று காலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வு பணிகளை மேற்கொண்ட தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். சோழவந்தான் அருகே உள்ள வாடிப்பட்டியில் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்தார். வரும் வழியில் தேனூர் ஊராட்சி கட்டப்புளி நகரில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் கட்டிட பணிகளை பார்வையிட்டார். அவருடன் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் பிரவீன் குமார் ஆகியோர் வந்திருந்தனர். ஆனால் சோழவந்தான் தொகுதி திமுக எம்எல்ஏவான வெங்கடேசன். துணை முதலமைச்சர் ஆய்வு செய்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. அதனை எடுத்து ஆய்வு பணிகளை மேற்கொண்ட நிலையில் தேனி தொகுதியின் திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்தார். வந்தவர் நேராக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை சந்திக்க ஆய்வு செய்யும் இடத்தில் சென்றார். ஆனால் தங்கள் தமிழ் செல்வன் எம்பி உதயநிதி ஸ்டாலின் கண்டு கொள்ளாத உள்ளே சென்ற சிறிய நேரத்தில் வெளியே வந்து தனியே நின்று கொண்டார். சோழவந்தான் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் துணை முதல்வர் ஆய்வு மேற்கொள்ள வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட தொகுதி எம்எல்ஏ இல்லாத நிலையில் தொகுதி எம்பியும் தாமதமாக வந்ததால் எம்எல்ஏ மற்றும் எம்பி ஆகியோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லையா அல்லது துணை முதல்வர் வருவதை அறிந்து வேண்டுமென்றே புறக்கணித்தார்களா என அங்கிருந்த நிர்வாகிகள் பேசிக்கொண்டனர். மேலும் துணை முதல்வர் உடன் வந்தவர்கள் கட்சியினர் உதயநிதி ஸ்டாலினிடம் சென்று செல்பி எடுக்கச் சென்ற போது. அவர்களை புகைப்படம் எடுக்க விடாமல் பிடித்து தள்ளிவிட்டுக்கொண்டே சென்றனர். செய்தியாளர்களையும் அருகில் வர வேண்டாம், தள்ளி நின்று எடுங்கள் என கூறிக் கொண்டே சென்றனர். துணை முதல்வர் ஆய்வு பணிக்காக வரும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் செய்தியாளர்கள் மத்தியில் அந்நியமாகவும் அநாகரிகமாகவும் நடந்து கொண்ட சம்பவம் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இனிவரும் காலங்களில் ஆவது மக்கள் பிரதிநிதிகள் மக்களுடன் ஒன்றிணைந்தும் செய்தியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தும் செயல்பட வேண்டுமென அங்கிருந்தவர்கள் பேசி சென்றனர்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.